வணக்கம் அன்பு நண்பர்களே. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் இணைந்திருந்தாங்க. இந்த நேரத்துல விஜயதரணி குறித்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுகள்ல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம விஜயதரணியுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளி விவரங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இது குறித்து பல தேர்தல் ஆணையத்தில் அவங்க கொடுத்த அபிடவிட்ல இருந்து தொடங்கி பலகட்ட விஷயங்களையும் நான் ஆய்வு பண்ணதுக்கு பின்பு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் தெரிய வந்துச்சு. விஜயதரணிக்கு சற்றேறக்குறைய 2 கோடியே 19 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்காங்க. 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் கடன்தாரராக இருக்கக்கூடிய விஜயதரணியினுடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா 9,11,53,377 ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கு. அதுல அசையும் சொத்துக்களும் அடக்கம், அசையா சொத்துக்களும் அடக்கம். அதுல விஜயதரணியினுடைய காரினுடைய விலையை கேட்டா சாக்காயிரும். அப்படி எவ்வளவு ரூபாய்க்குள்ள கார் வச்சிருக்காங்க விஜயதரணி, இவ்வளவு கடன் எதனால வந்துச்சு, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களோட சொத்து மதிப்புல கையிருப்பு எவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல் டீடைலா பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது நம்ம 2016 தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அபிடவிட் கொடுத்தது. என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, அதுல அசையும் சொத்து இவ்வளவு, அசையா சொத்து இவ்வளவு. அதையும் 2021 தேர்தல்ல, அண்மையில ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன் நடந்த தேர்தல்ல அவங்க கொடுத்த மதிப்பீடையும் நம்ம ஒப்பிட்டே இந்த வீடியோவை பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜயதரணி அடிப்படையில வழக்கறிஞர். வழக்கறிஞர்ங்கிறவங்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் ஊதியம் வரும், அது அவங்களே நிர்ணயிச்சுக்க முடியும். மற்றவர்கள்லாம் டாக்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில அவங்களை வகைப்படுத்த முடியும். ஆனா வழக்கறிஞர் தொழிலையும் விவசாய தொழிலையும் அப்படி வகைப்படுத்த முடியாது. ஏன்னா இப்ப நான் ஒரு கேஸ்ல ஆஜராக போறாங்க ஒரு வக்கீல் அப்படின்னா, ஒரு வக்கீல் 5000 ரூபாய்க்கு ஆஜராகிறவங்களும் இருப்பாங்க, 50 லட்சத்துக்கு ஆஜராகிறவங்களும் இருப்பாங்க. அந்த வகையில டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல வழக்கறிஞரா இருக்கிறவங்க விஜயதரணி. அவங்களுடைய சொத்து மதிப்பை பொறுத்தவரை 2016ஆம் ஆண்டு அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துல தாக்கல் செய்த சொத்து கணக்கினுடைய அடிப்படையில 7,93,53,723 ரூபா, அதாவது சற்றேறக்குறைய ஒரு 7 கோடியே 94 லட்சம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே சொத்து மதிப்பு 2021ல எவ்வளவு உயர்ந்துன்னா 9,11,53,377 ரூபா, சற்றேறக்குறைய ஒரு 9.25 கோடி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி 9 கோடி ரூபாய் அளவுக்கு உயருது. அப்ப கடன் எப்படிங்க கூடியிருக்கு அப்படின்னு கேட்கலாம். கடனும் விஜயதரணிக்கு கூடியிருக்கு. 2011ஆம் ஆண்டு தேர்தல் நேரத்துல அவர் தேர்தல் ஆணையத்துக்கு தாக்கல் செய்தனுடைய அடிப்படையில விஜயதரணி 63,72,382 ரூபாய் கடன்தாரரா இருந்தாங்க. கடன் காலப்போக்குல குறையணும். ஆனா விஜயதரணி அவர்களுடைய கடன் காலப்போக்குல கூடி 2021ல அந்த 5 ஆண்டு காலத்துல 63 லட்சமாக இருந்த அந்த கடன் 2 கோடியே 19 லட்சமாக உயர்ந்திருக்கு. கடன் வாங்கி என்ன செஞ்சாங்க விஜயதரணி, அதை தான் நம்ம இனி உள்ளதுல பேச போறோம். கடனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அவங்க எதுல முதலீடு செஞ்சிருக்காங்கிற பேசுறதுக்கு முன்னாடி வழக்குகளும் அவங்களுக்கு கூடியிருக்கு. பொதுவா அரசியல்வாதிகளுக்கு குற்ற வழக்குகள் தன்னால வர்றது வழக்கம் தான். ஒரு பொதுமக்களை திரட்டி போராட்டம் பண்ணா கேஸ் போட்டுருவாங்க, ஒரு மக்களுக்காக களத்துல இறங்கி போராடுனா கேஸ் வந்துரும். அந்த வகையில விஜயதரணி அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வழக்குகள் 2016ஆம் ஆண்டு இருந்துச்சு. 2021 தேர்தல் ஆணையத்துல அவர் கொடுத்திருக்கக்கூடிய வழக்குகளுடைய எண்ணிக்கையினுடைய அடிப்படையில கன்னியாகுமரி மாவட்டத்துல பல்வேறு காவல் நிலையங்கள்ல, கன்னியாகுமரி காவல் நிலையம் உட்பட பல காவல் நிலையங்கள்ல அவர் மீது 8 பிரிவுகள்ல குற்றவியல் வழக்குகள் இருக்கு. அது எல்லாமே போராட்டம் பண்ணது, மக்களுக்காக கிளர்ச்சியை ஏற்படுத்தினது, அந்த மாதிரியான போராட்டங்கள். சரி, விஜயதரணி கிட்ட இப்ப கையில எவ்வளவு ரூபா இருக்குன்னா அவங்க 2021 கணக்கீட்டின்படி இது கொடுத்த புள்ளி வரும். கையில வந்து 1,48,579 ரூபா, அதாவது ஒரு 1.5 லட்சம் ரூபா கையில வச்சிருக்காங்களா விஜயதரணி. கனரா வங்கியில அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அந்த வங்கி கணக்குல 19,118 ரூபா இருக்கு அப்படின்னு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம LICல 12 லட்சம் ரூபா முதலீடு பண்ணிருக்காங்க. கார் தாங்க விஜயதரணியினுடைய விஷயங்கள்லயே அந்த முன்னாள் எம்எல்ஏ விஜயதரணி அவர்களுடைய அந்த சொத்துகள்ல நம்ம பாக்குறதுல அவங்க பெருமிதமான தொகையை, அளவுக்கு அதிகமான தொகையை எதுல போட்டிருக்காங்கன்னா ஆடம்பர சொகுசு கார்கள் வாங்குறதுல அவங்களுக்கு கொள்ளை பிரியம் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒரு மெர்சிடைஸ் பென்ஸ் கார் வச்சிருக்காங்க. மொத்தம் 5 கார் அவங்கள்ட்ட இருக்கு. அதுல மெர்சிடைஸ் பென்ஸ் காருக்கு வந்து 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு காரு வச்சிருக்காங்க. போர்டு கார்ல ஒரு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு காரு. மகேந்திரா டியூவில 2 கார் இருக்கு. அந்த ரெண்டுமே 11 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலானது. இது எல்லாத்துக்கும் மேல ரேஞ்ச் ரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார் வச்சிருக்காங்க. இதனுடைய விலை மட்டும் 1,34,00,000 ரூபாய். சோ விஜயதரணி அவர்கள்ட்ட காருக்காக அவங்க அதிகமா செலவு பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்ககிட்ட மொத்தம் இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய மதிப்புல அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்னு நம்ம வகைப்படுத்தணும்னா அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாம் சேர்த்து ஒரு 9.25 கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு சொத்து இருக்கு. அதுல 2,41,00,000 ரூபாய், அதாவது 1/4 பங்கு அவங்களோட மொத்த சொத்து வேல்யூல, அசட் வேல்யூல மூவபிள் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அசையும் சொத்து, ஏன்னா காரு பைக்லாம் அசையும் சொத்து, அந்த அசையும் சொத்தா மட்டுமே அவங்க 2,41,00,000 ரூபாய் அவங்க கார் வாங்கின வகைக்கு மட்டும் செலவு பண்ணிருக்காங்க. 5 கார் அவங்கள்ட்ட இருக்கு. நகை எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயதரணி அவர்கிட்ட 200 பவுன் நகை இருக்கு. இது 2021 தேர்தல் அறிக்கையில அவங்க வந்து மன்னிக்கணும், 2021 தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க தாக்கல் செய்த அபிடவிட்ல குறிப்பிடப்பட்ட நகையினுடைய மதிப்பு 1600 கிராம், அதாவது 200 பவுன் நகை அவங்ககிட்ட தங்கமா இருக்கு. அதனுடைய சந்தை விலை மதிப்பு என்பது 65 லட்சம் ரூபாய். வெள்ளி 3 கிலோ வச்சிருக்காங்க. 3 கிலோ வெள்ளியினுடைய சந்தை விலை மதிப்பு என்பது 2 லட்சம் ரூபாய். வைரம் வந்து ஒரு 3.25 லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. அசையும் சொத்துக்கள் மட்டும் அவங்ககிட்ட எவ்வளவு இருக்குன்னா 3.25 கோடி ரூபாய்க்கு இந்த மாதிரியான அசையும் சொத்துக்கள் இருக்கு. அசையா சொத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரமேரூர் அப்படிங்கக்கூடிய பகுதியில ஒரு 70.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு நிலம், அதே பகுதியில இன்னொரு ஒரு மதிப்பிலான ஒரு 7 ஏக்கர் 31 சென்ட் நிலம் அப்படின்னு சற்றேறக்குறைய ஒரு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலம் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க வீடுகள் முறையில மட்டுமே சற்றேறக்குறைய 11 வீடு அவங்களுக்கு இருக்கு. வெவ்வேறு ஊர்கள்ல, சென்னையில, கன்னியாகுமரி மாவட்டத்துல திருப்பதி சாரம் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில அப்படின்னு சற்றேறக்குறைய வந்து ஒரு 11 வீடுகள் அவங்களுக்கு இருக்கு. அந்த வீடுகளுடைய மொத்த மதிப்பு 10 கோடி ரூபாய் மதிப்பிலான வீடுகள் அவங்ககிட்ட இருக்கு. இதுல கடன் அவங்களுக்கு 2 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு பார்த்திருந்தோம். அது யார்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருந்தாங்க, எந்தெந்த வங்கிகள்ல வாங்கியிருக்காங்கிறதை அடுத்து நம்ம பார்த்தோம். அவங்க பெரும்பாலும் வீடு கட்டுறதுக்காகத்தான் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம அந்த அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த அபிடவிட்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில சுந்தரம் பைனான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைனான்ஸ் கிட்ட இருந்து 50 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க விஜயதரணி. சுந்தரம் பைனான்ஸ் இது 2021 அவர்கள் கொடுத்த அபிடவிட்டினுடைய தரவுகளின் அடிப்படையில தான் நான் பேசிட்டு இருக்கேன். சுந்தரம் பைனான்ஸ் இருந்து 50 லட்சம் ரூபாய். பஞ்சாப் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகர்கோவில் இருக்கக்கூடிய பஞ்சாப் பேங்க் கிட்ட இருந்து 1 கோடி ரூபாய் அவங்க வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க. அதே போன்று பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்ட இருந்து 49 லட்சம், பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஓவர் டிராப்ட் மூலமா 20 லட்சம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டு கடன் அப்படிங்கக்கூடிய பேர்ல வீடு கட்டுறதுக்கு, வீடு கட்டுமானதுக்கு. ஏன்னா அவங்க பார்க்கலாம், நீங்க ஒரு 10 வீடுகளுக்கு மேல அவங்க பெயர்ல இருக்கக்கூடியதை நம்மளால அந்த அபிடவிட்ல இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்தையும் நம்ம மதிப்பீடு செய்தோம்னா அவர்கள் வங்கி தரப்பில் மட்டும் சற்றேறக்குறைய 2 கோடியே 19 லட்சம் ரூபாய் கடனில் இருக்கிறார் விஜயதரணி. அவருடைய மொத்த சொத்தினுடைய மதிப்பு 2021ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 9,11,53,377 ரூபாய். அதுல வந்து சற்று ஏறக்குறைய ஒரு 2.25 கோடிக்கு அவர் வந்து கடன்ல இருக்கார். 2 கோடியே 19 லட்சம் துல்லியமா சொல்ல போனா 2016ல அவருடைய கடனினுடைய மதிப்பு என்று சொல்வது இருந்ததை விட 63,72,382 ரூபாய் தான் கடன். ஒரு 65 லட்சத்துக்குள்ளதான். அது அப்படியே 2 கோடியே 20 லட்சமாக 3 மடங்காக அந்த கடனும் கூடியிருக்கிறது. அதே நேரத்துல சொத்து மதிப்பு அவருக்கு கூடியிருக்காருன்னா 7 கோடியே 94 லட்சத்துல இருந்து ஒரு 9 கோடியே 12 லட்சமாக கூடியிருக்கு. அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த காலத்துலதான் அவங்க புதிய வீடுகள் கட்டியிருக்காங்க. அந்த வீடு சொத்து மதிப்பை உயர்த்தி இருக்கிறது, அதற்கிடையே கடன் மதிப்பையும் உயர்த்தி இருக்கிறதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. விஜயதரணியை பொறுத்தவரை ஆடம்பர கார்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடியவர். அவரிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களில் உயர் மதிப்புடைய சொத்தாக 1 கோடியே 34 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த ரேஞ்ச் ரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாகனத்தையும் குறிப்பிடலாம். இது மாதிரியான சுவாரஸ்யமான அரசியல் நகர்வுகளை, அரசியல் தலைவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து அலர்ட் மெசேஜ் வரும். நன்றி, வணக்கம்.